டே முத்து, உன் செவல கண்ணோட்டி வெட்டியாந்தரத்துல பறிச்சு மேய்ஞ்சிருச்சு. அவன் கட்டி போட்டு உத உத வச்சிட்டான். உன் சின்னத்தா கொம்பனோட சேர்ந்து பார், அது பார்.
மங்காத்தா மங்காத்தா, அவனை பிடி, என்ன ரொம்ப இது பண்ற?
என்ன பிடிக்காத,
திமிரு உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா வந்துருச்சு. நில்லுடா சும்மா. டேய் பாவி, நாசமா போறவனே. நில்லுடா நில்லு, அனாதி பையமான நில்லு. மூணு நோட்டு முழுசா கொடுத்து வாங்குற மாட்ட முதலெல்லாம் ரத்தம் வர மாதிரி வச்சுட்டியாடா. நில்லுடா, ஓட்டிட்டு வந்து மாட்ட ஒழுங்கா மேய்க்க தெரியல உனக்கு. எருமாட்டு சவாரியா கேக்குத? நில்லுடா. எவ்வளவு இருக்க மாட்டாம ஊர் மேல போய் பெத்து என் தலையில கட்டிட்டு போயிட்டா நான் உயிரை வாங்கிட்டா தெரியல. உன்னை நான் நாரா உரிக்கிறேன். இருடா இரு. நாசமா போறவனே, கொள்ளையில போறவனே, வேலையில போறவனே, மாடு கொண்ட போறவனே, மொத்தமா போறியாடா போ. நாசமா நெருமோலமா போ. இனிமே சோறு தண்ணிக்கணும் வீட்டு பக்கம் வந்துடாத. ஆமா.
புள்ளையோ பாவம், சாப்பிட்டு மூணு நாள் ஆயிடுத்துன்னா.
டேய் அம்பி, பார்த்து அவசரப்படாத, விக்கிக்க போடுறது முள்ள சாப்பிட.
வேணா வயிற்றுக்கு வேணா ஏதாவது போட்டுடுவோம். கடகண்ணிக்கு போயிண்டு மாட்டு தொழுவத்தை பார்த்துண்டு இங்கேயே இருந்துட்டு போகட்டுமே.
பேசா இருந்து போட்டோம், நானும் வேணாங்கிறேன், இருக்கட்டும்.
அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆறுது. அப்பா, நான் போயிட்டு வரேன். பாத்து போடிமா.
பத்திரம் பத்திரம்.
சரிம்மா. இந்தா கையலம்பிக்கோ. பாத்து மேல தெரிச்சிட்டு போற. ம் தம்பி, கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஆத்த பாத்துக்கோ.
சரி மாமி.
பங்கஜம் வந்தா காஃபி போட்டு சாப்பிட்டுக்க சொல்லி நீ வாங்கி சாப்பிட்டுக்கோ.
ம்
ஏழு மணிக்குள்ள வந்துருவேன். வாசக்கதவை சும்மா சாத்திட்டு போறேன், பாத்துக்கோ.
சரி
புது தோண்டிடா, அடிபட்டு நெசுங்கிட போறது.
சரி மாமி.
எதிலே நோக்க அலட்சியம் தாண்டா. மச மசன்னு நிக்காம வேலையை பாரு.
அக்கா, அம்மா பால் காய்ச்சி வச்சிருக்காங்க. வந்த உடனே உன்னை காப்பி போட்டு குடிக்க சொன்னாங்க.
அம்மா எங்க போயிருக்கா?
கோயிலுக்கு.
அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்ன?
அதான் சொன்னனே கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு.
டேய் முத்து, அம்மா எப்ப வருவா?
ஏழு மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போனாங்க.
இங்க வாயேன், பரண் மேல இருக்கிற சக்கரை டப்பாவை கொஞ்சம் எடுத்து தரியா?
என்னக்கா?
இந்த கொக்கியை கொஞ்சம் மாட்டி விடுறியா?
பையனும் நல்லா இருக்கேன், ஆனா பிஏ ஃபெயிலுங்கிறாங்களே.
நீங்க கூட தான் பிஏ ஃபெயில். நான் கல்யாணம் பண்ணிக்கலையா? ஐயோ, என்ன விடுறா சனியனே. பாத்தீங்களாப்பா இவன் செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? அப்பா, எந்த கொலங்கோத்திரன்னு கூட பாக்காம உங்க சொந்த மகனாட்டம் வளர்த்தீங்களே, அவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? யாரும் இல்லாதப்பவா பார்த்து என் கைய பிடிச்சு நான் என்ன செய்வேன்ப்பா? ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என் உடம்பெல்லாம் நடுங்கிறதே.
அதிகார பையனே, உனக்கு பசிக்கு சோறு போட்டதுக்கு இப்படி ஒரு அபச்சாரமா?
ஐயோ, உங்க வீட்டுக்கே ரெண்டக நினைச்சே நீ நல்லா இருப்பியா பாவி?
இல்ல,
உன்னை புள்ள மாதிரி நினைச்சுன்றது பாவி.
இல்ல இல்ல,
பிஞ்சிலேயே பழுத்தவன் எனக்கு தெரிஞ்சிருந்தா ஆத்துக்குள்ள சேர்த்தே இருக்க மாட்டேன்டா பாவி.
அடிக்காதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது.
பேசாத,
சத்தியமா அடிக்காதீங்க, எனக்கு தெரியாது.
நீ பேசாதடி.
ஐயோ, அடிக்காதீங்க.
Come on, come on, come on, I say. Up, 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 up. Come on. Up, up, up. Come on. Hey, come on, come on. Come on.
ஐயா, ஐயா, என்ன உள்ள விடுங்க ஐயா. சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு ஐயா. அவர்கிட்ட ஏதாவது வேலை வாங்கணும் ஐயா.
என்னங்க இத பாருங்க, யாரோ ஒரு பையன் பாக்குறதுக்கு பாவமா இருக்கு, உள்ள அனுப்ப சொல்லுங்க.
ஐயா, என்ன உள்ள கால்ல விழுந்து கேக்குறையா, என்ன உள்ள விடுங்கய்யா. அவன் நான் சாப்பிட்டு
ஏய் கூர்க்கா, அவனை உள்ள விடு. என்னப்பா, என்ன வேணும்?
சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்க, ரொம்ப பசிக்குதுங்க. இந்த நாய்க்கு போற பிஸ்கட்டாவது எனக்கு கொடுங்க. எந்த வேலைனாலும் செஞ்சுட்டு போறேன், ரொம்ப பசி எடுக்குதுங்க.
இருப்பா, வேலையை பத்தி அப்புறம் கவனிப்போம். முதல்ல நீ சாப்பிடுப்பா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏன் ஜனகா, பையனை பாக்குறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குல்ல?
ஆமாங்க, பையனும் நல்லவனா இருப்பான் போல இருக்கு. இங்கேயே இருந்து வேலை வெட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு போட்டுமே. ஏங்க டூர் போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
எனக்கு என்ன வேலை இருக்காங்க? பிசினஸ் முடிஞ்சது நாலு நாள்ல திரும்பி வந்துடுறேன்.
வேளா வேலைக்கு சாப்பிடணும், மருந்தெல்லாம் பாக்ஸ்ல இருக்கு, உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ஓகே, சரி. அடாடாடாடாடா, சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும்?
எனக்கு அதே ஹேபிட்டா போச்சு. டே முத்து, அம்மாவும் உன்ன மாதிரி சின்ன குழந்தைதான், தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா.
என்னங்க ஐயா?
வெளி எங்கேயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க. பட்டுமா?
சரிங்க ஐயா.
டேய் முத்து, வீட்டை பாத்துக்கடா, ஐயா கூட ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு வந்துறேன். பாக்ஸ் கொடு.
பரவாயில்லங்கம்மா.
குடுடா.
சும்மா குடுறா.
வாங்க, டைம் ஆச்சு.
ஓகே.
Shut up. அம்மா நான் சொன்னேன், என்ன பார்த்தா அம்மா மாதிரியா தெரியுது? அக்கான்னு சொல்ல.
Correct.
Darling, my sweetheart, come, let's go, come on.
Okay darling, coming.
ஏ முத்து, அம்மாவும் உன்ன மாதிரி சின்ன குழந்தைதான், தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா. வெளியே எங்கேயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க. வரட்டுமா?
Good evening, ladies and gentlemen. This is your captain speaking. Due to operational reasons, we are returning to base. Sorry for the inconvenience.
ஏய், வெளியே பெட்டி இருக்கிறதுடா. ஜனா ஜனா ஜனா,
பாய்.
மாடியில என்னடா சத்தம்?
அம்மா
அம்மா
அம்மா ரொம்ப மோசங்க.
என்ன சொல்ற?
அம்மா யாரோ ஒருத்தர் கூட மாடியில.
My sweetheart.
அடி அண்ணா நீ
குத்துங்க எஜமா, குத்துங்க. இந்த பொம்பளைங்களே இப்படிதான், பேய்ங்க, ராட்சசிங்க, அரக்கிங்க. குத்துங்க எஜமா.
My son, பிள்ளை இல்லாத எனக்கு பிள்ளை மாதிரி வந்திருக்கடா. உன்னை நான் எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன். நான் உன்னை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன்டா.
சார் சார், ஸ்டெனோ இன்டர்வியூக்கு லேடிஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ம்
லேடிஸ் வந்திருக்காங்க. பாதி பேரை நீங்க பாருங்க, மீதி பேரை நான் பாக்குறேன். கூட்டம் அதிகமா இருக்கே, ஆளுக்கு பாதியா இன்டர்வியூ பண்ணா வேலை சீக்கிரமா முடியுமேனு தான். யா
Will you shut up? வேலையை போய் பாருங்க. Yes, come in, come in. Sit down, sit down.
Thank you. My name is Rita.
Qualifications?
B S C.
Hmm. எப்பவும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுறதா?
சில நேரங்களில் நான் போடுறதே கிடையாது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொன்னீங்க. ஒரு பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்றதுல கூடவா கஞ்சத்தனம்?
You know, இப்ப யார் நெஜ பிச்சைக்காரனை நம்ப முடியறது இல்லையே.
லட்சுமி,
Sit down. உங்க பேர் என்ன?
லட்சுமி.
இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
ராஜு மோட்டார்ஸ்ல.
ம், எத்தனை மாசம்?
அஞ்சு மாசம். ஆனா நானா தான் சார்.
உங்க பொழுதுபோக்கு என்ன?
ப்ளூ ஃபிலிம் பாக்குறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றது, நைட் கிளப் டான்சஸ், இதெல்லாம் தப்புன்னு அட்வைஸ் பண்றதை விட இதுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்தா நிச்சயமா குறையும்.
சித்ரா, நீங்க தான் வாங்கம்மா.
Yes. Please take your seat. Your good name, please.
Chitra.
Beautiful.
Thanks.
I mean your name, your qualifications.
B A economics.
ஏன் நீங்க தொடர்ந்து படிக்கல?
I am not a fool to waste my time. M A pass பண்ணா கூட நாளைக்கு இதே மாதிரி தான் வேலை தேடி போகணும். லைஃப்பை ஹாப்பியா லீட் பண்ணோம்னா இந்த குவாலிஃபிகேஷன் போதும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா?
எதுல?
I mean steno, receptionist, P A இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல எதுன்னு கேட்டேன்.
இது steno interview.
Chandra Textiles two months, Lakshmi Mills three months and Bharat Industries.
எந்த இடத்துலையுமே ஏன் நிரந்தரமா தங்கல?
ஃபர்ஸ்ட் திங், நான் மற்றவங்களுக்கு அடங்கி நடக்க மாட்டேன். ஏன்னா வேலை பார்த்து தான் என் லைஃப்பை லீட் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. Because my brother is a pilot officer.
Leave that alone. சத்தம் போடாதீங்க. You see Chandra, உனக்கு
I am sorry sir, my name is Chitra.
Chitra, உனக்கு நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டா உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
Nothing much sir. இந்த கம்பெனி ஒரு திறமையான ஸ்டெனோ வழக்கம். That's all.
Arrogance, arrogance. You very frank, I like that. உன்னை நான் வச்சுக்கிறேன். I mean as a steno.
This is too much.
Hmm do you smoke?
Yes.
Hmm this யாரா இருந்தாலும் நம்ம ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்லி தான் ஆகணும்.
Correct sir. Chitra நாலு நாள் தான் நம்ம ஆபீஸ்ல வேலை பார்த்திருக்கா. அதுக்கப்புறம் சொல்லிக்காமலே நின்னுட்டா. இதை சொன்னா அந்த ஆள் உங்களை பார்த்துட்டு போன்னு பிடிவாதம் பண்றான். எப்படி சார்?
அந்த ஆளை உள்ள அனுப்புங்க, நான் பேசிக்கிறேன்.
Sir,
Come in. Sit down. Sit down.
நான் சித்ராவோட பிரதர்.
ம் மேனேஜர் சொன்னார்.
நான் ஒரு sales representative.
Sales representative, pilot ஆஃபீஸர்னு சித்ரா சொன்ன.
S, என் சிஸ்டர் கிட்ட சில பேட் ஹேபிட்ஸ் இருக்கு. போலி கௌரவத்தை விரும்புவா, பாய் ஃப்ரெண்ட்ஸ் பலரோட மூவ் பண்ணுவா.
Well, it's not her fault. நாகரீகம் இப்போ அப்படி மாறிட்டே வருது.
ஒன் வீக்கா என் சிஸ்டரை காணோம். கடைசியா வேலை பார்த்தது உங்க கம்பெனியில தான். எந்த டேட்ல இருந்து அவ காணாம போனாலோ அதே டேட்ல அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் உங்க ஆபீஸ்ல தான் அவ ஒர்க் பண்ணிருக்கா.
ஸோ ஆஃபீஸ் டைம் முடிஞ்சுதான் அவ காணாம போயிருக்கா இல்லை?
ஆமா, அதே ஈவினிங் ஒரு ஹோட்டல்ல யாரோ ஒரு பாய் ஃப்ரெண்டோட டிஃபன் பண்ணிருக்கா.
அந்த பாய் ஃப்ரெண்ட்,
யாருன்னு தான் தெரியல. எனக்கு இந்த தகவல் எல்லாம் அந்த ஹோட்டல் பேரர் மூலமா தான் கிடைச்சது.
அந்த பேரர்
இப்ப என் கூட தான் வந்திருக்கான். அன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டவன் ஒருவேளை உங்க ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ்ல யாராவது இருக்கலாம் இல்லையா?
மேபி.
சோ உங்க ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் நான் அவன்கிட்ட காட்டுறதுல உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
No no. Hello manager, manager, நம்ம சித்ராவோட பிரதர் இங்க வந்திருக்காரு. அவரு நம்ம ஸ்டாஃப் எல்லாம் பார்க்கணுமா? அவர் ஸ்டாஃப் எல்லாம் பார்க்கறதுக்கு உதவி பண்ணுங்க.
இவரை தெரியுதா? ஜென்டில்மேன். காலேஜ் பெண்கள் எந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்களோ அங்க ஜென்டிலாவே நிப்பார். தலைய பாருங்க. இவர் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டார். காலேஜ்க்கே கரெக்டா போயிடுவார். பாருங்க. சுமதி சௌக்கியமா? சுந்தரம் இவர் கரெக்ட். எந்த ஹோட்டலையும் இவரை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லா ஹோட்டலையும் கடன். பாருங்க பாருங்க.
என்ன யாராவது இருக்காங்களா?
அன்னைக்கு ஹோட்டல்ல பார்த்த ஆள் மாதிரி இங்க யாரும் இல்ல.
எஸ், பாத்தீங்களா?
சாரி சார், உங்க ஸ்டாஃப்ல யாரும் இல்லைன்னு அவன் சொல்லிட்டான்.
உங்க நிலைமைக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். Wish you all the luck.
Thank you sir.
நீங்க அன்னைக்கு அந்த பொண்ணு சித்ரா
ம்,
எதுக்கு?
நீ பேசாம இருக்கிறதுக்கு.
நான் நான் பேசாம இருக்கிறதுக்கா? அப்படின்னா அப்படியா? எத்தனை மாசம்?
ம்,
ஆளை க்ளோஸே பண்ணிட்டியா?
இது புடி.
இருப்பா, இரு இருப்பா, பொறுப்பா. என்ன டிஃபன் சாப்பிட்றதுக்கா? எவ்வளவு பெரிய சமாச்சாரம், இதை கொடுக்கணுங்கிறியா? வேணா வேணா, நீயே வச்சுக்க.
ஏய்,
ம், இப்படி கேளு, இதுல நியாயம் இருக்கு.
சரி, உனக்கு என்ன வேணும்?
சரி, எனக்கு ரொம்ப நாளா லைஃப்ல ஒரு ஆசை, ஒரு ஹோட்டல், அதுல ஒரு சின்ன ஏசி ரூம், என்ன மாதிரி ஒரு டென் சர்வெண்ட், நான் முதலாளியா இருக்கணுங்கிற ஒரு ஆசை. பேங்க்ல கடன் கொடுப்பாங்க, இருந்தாலும் நீ கொடுத்தா சௌரியம். ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்.
Fifty thousand?
சரி வேண்டாம் விடு.
Look, twenty thousand.
Fifty thousand வேண்டாம் விடு. Forty thousand. சரி தேர்ட்டி ஃபைவ்.
Twenty five.